நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news twenty one செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஒன்றிய பேரூர் அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் எட்டாவது ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஒன்றியம் மற்றும் பேரூர் அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவின் எட்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்தப்படும் நிகழ்ச்சி ஆண்டிப்பட்டி ஒன்றிய செயலாளர்கள் லோகிராஜன் மற்றும் வரதராஜன் தலைமையில் ஆண்டிப்பட்டி வைகை அணை சாலை பிரிவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுகவினர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதையடுத்து எம்ஜிஆர் சிலைக்கு கீழ்ப்பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த அவரது ஜெயலலிதா திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதி அதிமுகவினர் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. News twenty one செய்திகளுக்காக பெரியகுளம் செய்தியாளர் கார்த்திக் ராஜா.